Hello friends, welcome back Firewithrp channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு மகர ராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்ன உங்க வாழ்க்கையில எந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டம் நடக்க போகுது அப்படிங்கிறத மகர ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா மகர ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்க போகுது. ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டம் கிடைக்க போதா இல்லைன்னா ஆபத்து நிறைந்திருக்க போதா அப்படின்ற தகவலை முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி மகர ராசி நேயர்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால மகர ராசி நேயர்கள் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. இந்த ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு மகர ராசி நேயர்கள் எதை செய்தாலும் திட்டமிட்டு செய்வது உங்களுக்கு நல்லதுங்க. இப்படி நீங்க திட்டமிட்டு செய்யும் பொழுது கண்டிப்பா நீங்க பண்ணக்கூடிய விஷயங்களில் நல்ல வெற்றி உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல இந்த காலகட்டத்தில் உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. அதே போல எந்த ஒரு காரியத்துல நீங்க ஈடுபடும் பொழுது முழு முயற்சியாக ஈடுபடலாம். இந்த காலம் முழுவதுமே நீங்க துணிச்சலுடன் செயல்படக்கூடிய சிறப்பான நாட்களா உங்களுக்கு அமையலாம். அதே போல எந்த விஷயத்துல மகர ராசி நேயர்கள் ஈடுபட்டாலும் நீங்க எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. அதிக முயற்சி செய்யக்கூடிய ஒரு காலமா இந்த காலம் உங்களுக்கு அமையலாம். இந்த மாதிரி சூழல் உங்களுக்கு எந்த நேரத்துல ஏற்படலாம். அதே போல அடிக்கடி பயணங்கள் ஏற்பட்டு செல்லக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகலாம். மகர ராசி நேயர்களுடைய தொழில் வியாபாரத்தை இந்த ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு பார்க்கும் பொழுது அலைச்சல் உண்டாகலாம். அதாவது தொழில் ரீதியாக சரி, வியாபாரம் ரீதியாக சரி, ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு அலைச்சல் ஏற்படலாம். நீங்க அலைச்சலாக இருந்தாலும் உங்களுக்கு அதன் மூலம் நல்ல பலன்களும் உங்களுக்கு கிடைக்கலாம். பணியாளர்கள் செயல்கள் உங்களுக்கு கோபத்தை தூண்டும்படியாக இருக்கலாம். சோ இந்த காலகட்டத்தில் மகர ராசி நேயர்கள் உங்களுடைய கோபத்தை குறைத்துக் கொள்வது உங்களுக்கு நல்ல விதமான பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க கோபத்தை கட்டுப்படுத்தி வைக்கிறதுனால உங்க வாழ்க்கையில பிரச்சனைகளை நீங்களே குறைக்கலாம். ஸோ இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்க கவனமாக இருக்கக்கூடிய சிறப்பான காலமா அமையலாம். அதே போல உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் கண்டிப்பா லாபங்கள் அதிகரிக்கும். நீங்க எதிர்பார்த்த பண உதவிகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு கூடுதல் பணி சுமை காரணமாக அதிக நேரம் வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படலாம். அதே போல நெருப்பு ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடிய மகர ராசி நேயர்கள் இந்த நேரத்தில் கவனமாக வேலை பார்ப்பது நல்லதுங்க. குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேற்றுமை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா நீங்களாம். கணவன் மனைவிக்கிடையே மனஸ்தாபங்கள் அனைத்துமே அகலலாம். அதே போல நீங்க எதை பேசினாலும் மற்றவர்களிடம் கவனமாக நிதானமாக பேசுவது நல்லதுங்க.
பிள்ளைகளுடன் அன்புடன் பேசுவது உங்களுக்கு நன்மை தரும் விதமாக இருக்கலாம். அக்கம் பக்கத்தினருடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதுங்க. மகர ராசியில இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு பார்க்கும் பொழுது உங்களுடைய பேச்சு திறமையால் காரியங்களை எளிதாக செய்து முடித்து வெற்றியை பார்ப்பீர்கள். சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு மன நிறைவு தரும்படியாக நடக்கலாம். அதே போல சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு சூழல் இந்த காலம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக மகர ராசியில இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு தேவையான பொருட்கள் கிடைக்கக்கூடிய சிறப்பான நாட்களா அமையலாம். ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு நீங்க நினைத்த விஷயங்கள் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நடக்கலாம். நீண்ட நாட்களாக நீங்க செய்ய நினைத்த ஒரு விஷயம் கூட இந்த காலகட்டத்தில் செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கலாம். இதனால கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த காலகட்டம் முழுவதுமே கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு நல்ல விதமான நாட்களா உங்களுக்கு அமையலாம். அதே போல வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு சிறப்பான நாட்களா இந்த நாள் உங்களுக்கு அமையலாம். அதே போல மகர ராசியில இருக்கக்கூடிய அரசியல் துறையை சேர்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் தடையின்றி முடியலாம். எதிர்ப்புகள் அனைத்துமே எந்த நேரத்தில் உங்களுக்கு மறையலாம். பகை பாராட்டியவர்கள் பகையை மறந்து நட்பு கரம் நீட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். அதாவது இதுவரை உங்க வாழ்க்கையில பகையாக இருந்தவர்கள் இந்த காலகட்டத்தில் நட்பாக மாறுவதற்கான ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. நீண்ட நாட்களாக உங்க வாழ்க்கையில இருந்து வந்த பிரச்சனைகள் இந்த நேரத்தில் குறைவதற்கான அறிகுறி இருக்கிறது. இதனால மகர ராசி நேயர்களுக்கு ஒரு மன உறுதி கண்டிப்பா இந்த நேரத்தில் அதிகரிக்கும். அதே போல உங்க மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் இந்த காலகட்டத்திலிருந்து ஒரு தெளிவு கூட உங்களுக்கு பிறக்கலாம். அடுத்ததாக மகர ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு பார்க்கும் பொழுது உங்களுடைய கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றமான சூழல் இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரியலாம். அதே போல இந்த மாதிரி முன்னேற்றம் இப்படியே இருக்கணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா மாணவர்கள் கடினமா உழைத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய கடின உழைப்பை போற்று பாடத்தில் மட்டுமே உங்களுடைய கவனத்தை செலுத்தி நீங்க படிக்கலாம். இந்த மாதிரி நீங்க பாடங்களை படிக்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மதிப்பெண்களும் கிடைக்கலாம். அதே போல மாணவர்கள் வெளியில் வாகனங்களில் செல்லும் போது அதிக கவனத்துடன் செல்வது ரொம்பவே அவசியம். இந்த மாதிரி நீங்க செல்லும் போது கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படக்கூடிய விபத்துக்களை நீங்க முற்றிலும் தவிர்க்கலாம். ஸோ மகர ராசி நேயர்களுக்கு ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு என்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல அடுத்ததாக மகர ராசியில ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு பார்க்கலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா மகர ராசியில உத்திரடாம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரத்தில் உத்தியோகத்தில் இருக்கவர்களுக்கு உங்களுடைய மேல் அதிகாரிகளின் கெடுபிடிகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படலாம்.
இதனால வேலை ரீதியாக வேலை சுமை, வேலை பளு இந்த மாதிரி விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கலாம். அதே போல குடும்பத்தில் திடீர் பிரச்சனைகள் உங்களுக்கு தலை தூக்க ஆரம்பிக்கலாம். இதனால உத்திரடாம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் நீங்க அனுசரித்து போகக்கூடிய ஒரு நேரமா இந்த காலம் உங்களுக்கு இருக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதம் ஏற்பட்டு நீங்களாம். பிள்ளைகளின் செயல்களால் உங்களுக்கு மன வருத்தம் ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் மகர ராசியில இருக்கக்கூடிய உத்திராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு ஒரு மன வருத்தத்தை தரக்கூடிய விஷயமாக நடக்கலாம். அதனால நீங்க இந்த காலகட்டத்தில் எதை பற்றியுமே கவலைப்படாமல் அதை எப்படி சரி செய்யணும், இதுல இருந்து எப்படி வெளியே வரணும் அப்படிங்கிறத மட்டுமே நீங்க யோசித்து செயல்பட வேண்டிய ஒரு விஷயமாக உங்க வாழ்க்கையில இருக்கலாம். அடுத்ததாக மகர ராசியில திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு பார்க்கும் பொழுது உங்க வீட்டில் உள்ள பொருட்களை கவனமாக பாதுகாப்பது உங்களுக்கு நல்லதுங்க. எப்படிப்பட்ட சிக்கலையும் சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டாகலாம். அதே போல உங்களுடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் நீங்க வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதுங்க. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த மாணவர்களுக்கு இந்த ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு பார்க்கும் பொழுது பாடங்களை படித்து முடிப்பது உங்களுக்கு டென்ஷன்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கலாம். எந்த நேரத்தில் மாணவர்கள் உங்களுடைய கோபம், டென்ஷன் இந்த மாதிரி விஷயங்களை குறைத்து கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. இதனால உங்களுக்கு உடல் ரீதியாக எந்த தொந்தரவும் ஏற்படாது. அடுத்ததாக மகர ராசியில அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு என்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில காரிய தடைகள், தாமதம் இந்த மாதிரி நடக்கலாம். அதே போல எல்லா பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்கிறது. செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் உங்களுக்கு உண்டாகலாம். அடுத்தவர் குற்றச்சாட்டுகளில் இருந்து சாமர்த்தியமாக விடுபடக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். திடீர் மன வருத்தங்கள் ஏற்பட்டு நீங்களாம். வாகனங்களில் செல்லும் போது கவனமுடன் செல்வது ரொம்பவே உங்களுக்கு அவசியம். ஸோ மகர ராசியில ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு என்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் நீங்க என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கறதையும் தெரிஞ்சுக்கோங்க. சனிக்கிழமைகளில் சனீஸ்வர பகவானை நல்லெண்ணெயால் தீபம் ஏற்றி மனதார வழிபடலாம். இந்த மாதிரி நீங்க செய்து வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய காரிய வெற்றிகள் உங்களுக்கு உண்டாகலாம். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடை தடங்கள் இதனால நீங்களாம். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழல் இருக்கலாம். முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி பரிகாரத்தை வாரத்தில் ஒரு முறையாவது மகர ராசி நேயர்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு எந்த மாற்றம் நடந்திருக்கு, இதனால அவங்க வாழ்க்கையில என்னென்ன திருப்பங்கள் நடக்க போகுது அப்படிங்கறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. கண்டிப்பா மகர ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஒரு பயனுள்ள வீடியோவா இருந்திருக்கும். ஸோ இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால மகர ராசி நேயர்கள் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸை நீங்க பார்க்கும் பொழுது மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.